Hi friends, I Manikandan from Mani rail info updates. Christmas பண்டிகை மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு குஜராத் மாநிலம் வல்சாத் மற்றும் தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத்திலிருந்து தமிழ்நாட்டின் வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட உள்ளது. மேலும் ஈரோட்டிலிருந்து சென்னை எழும்பூர், விழுப்புரம் வழியாக நாகர்கோவிலுக்கும், சென்னை சென்ட்ரல் மங்களூர் ஜங்ஷன் இடையேயும், தாம்பரம் திருநெல்வேலி இடையேயும் சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட உள்ளது. சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையே இயங்கும் வந்தே பாரத் விரைவு ரயிலுக்கு விருதாச்சலம் ரயில் நிலையத்திலும் மற்றும் ராமேஸ்வரம் திருப்பதி இடையே இயங்கும் வார மும்முறை ரயிலுக்கு போலூர் ரயில் நிலையத்திலும் நிறுத்தம் வழங்கி இந்திய ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொலியில் காண்போம். முதலாவதாக train number 07407 Secunderabad Velankanni special express December 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை செகந்திராபாத்தில் இரவு 7:25 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு வேளாங்கண்ணியை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 07408 Velankanni Secunderabad special express வேளாங்கண்ணியில் December 25ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை 6:10 மணிக்கு செகந்திராபாத்தை வந்தடையும். இரு மார்க்கத்திலும் ஒரு சிறப்பு சேவை இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா 5 AC 3 tier economy coaches, 9 AC 3 tier coaches, 4 unreserved coaches, ஒரு எஸ்எல்ஆர் மற்றும் ஒரு இஓஜி என மொத்தம் 20 எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது இயங்கும். இந்த சிறப்பு ரயிலில் ஸ்லீப்பர் பெட்டிகள் கிடையாது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா சார்லப்பள்ளி, நல்கொண்டா, மிரியாலகுடா, சட்டெனப்பள்ளி, குண்டூர், தெனாலி, பாபட்லா, சிராலா, ஓங்கோல், நெல்லூர், கூடூர், சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவதற்கு செகந்திராபாத், சென்னை எழும்பூர் போன்ற பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு செல்பவர்கள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக train number 09047 Valsad Velankanni express special December 20ஆம் தேதி சனிக்கிழமை வல்சாதில் மாலை 5:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது அந்த ரயில் புறப்பட்ட மூன்றாம் நாளான திங்கட்கிழமை காலை 7:30 மணிக்கு வேளாங்கண்ணியை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 09048 Velankanni Valsad express special December 22ஆம் தேதி திங்கட்கிழமை வேளாங்கண்ணியில் இரவு 10 மணிக்கு புறப்படும் ரயிலானது அந்த ரயில் புறப்பட்ட மூன்றாம் நாளான புதன்கிழமை மதியம் 1:30 மணிக்கு வல்சாத் ரயில் நிலையத்தை வந்தடையும். இரு மார்க்கத்திலும் ஒரு சிறப்பு சேவையானது இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா 6 ஏசி 3 டயர் கோச்சஸ், 14 ஸ்லீப்பர் கிளாஸ் coaches, 2 SLR coaches இந்த ட்ரெயினில் கோச் கம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா வாப்பி, வாசை ரோட், கல்யாண், லோனாவாலா, பூனே, சோலாப்பூர், காலாபுராகி, வாடி, யாட்கீர், கிருஷ்ணா, ராய்ச்சர், மந்த்ராலயம் ரோட், அதோனி, குண்டக்கல், கூட்டி, தாடிப்பத்திரி, எரகுண்ட்லா, கடப்பா, ராசம்பேட்டா, ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் போர்ட், சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். தேவைப்படும் பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக train number 06126 Mangalore Junction Chennai Central Express Special December 23 மற்றும் டிசம்பர் 30 ஆகிய தேதிகளில் செவ்வாய்க்கிழமைகளில் மங்களூர் ஜங்ஷனில் அதிகாலை 3:10 மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்றைய தினமே இரவு 11:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06125 Chennai Central Mangalore Junction Express Special December 24 மற்றும் டிசம்பர் 31 ஆகிய தேதிகளில் புதன்கிழமைகளில் சென்னை சென்ட்ரலில் அதிகாலை 4:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்றைய தினம் இரவு 11:30 மணிக்கு மங்களூர் ஜங்ஷனை வந்தடையும். இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது இரண்டு சிறப்பு சேவைகள் இயக்கப்பட உள்ளது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி டூ டயர் கோச், மூன்று ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், 15 ஸ்லீப்பர் class coaches மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர் கோச்சஸ் என மொத்தம் 21 ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்டு இந்த சிறப்பு ரயிலானது இயங்கும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா, காசர்கோடு, கண்ணூர், கோழிக்கோடு, திருூர், ஷொரனூர், பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். தேவைப்படும் பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக train number 06025 Erode Nagercoil Junction Express Special December 23ஆம் தேதி மற்றும் டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைகளில் ஈரோடில் மாலை 4 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் புதன்கிழமை மதியம் 1:15 மணிக்கு நாகர்கோவிலை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06026 Nagercoil Junction Erode Special Express December 23 மற்றும் டிசம்பர் 31 ஆகிய தேதிகளில் புதன்கிழமைகளில் இரவு 11 மணிக்கு நாகர்கோவிலில் புறப்படும் ரயிலானது மறுநாள் இரவு 8:30 மணிக்கு ஈரோடை வந்தடையும். இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது இரண்டு சிறப்பு சேவைகள் இயக்கப்பட உள்ளது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா, இரண்டு ஏசி சேர் கார் கோச்சஸ், ஒன்பது சேர் கார் கோச்சஸ், மூன்று அன்ரிசர்வ் கோச்சஸ் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர் கோச்சஸ் என மொத்தம் 16 கோச்சஸ் இந்த ட்ரெயினில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர், சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். தேவைப்படும் பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சிறப்பு ரயிலுக்கு முதன்மை பராமரிப்பு ஈரோட்டில் நடைபெறுவதால் இந்த சிறப்பு ரயிலானது ஈரோட்டிலிருந்து சென்னை எழும்பூர், விழுப்புரம் வழியாக நாகர்கோவிலுக்கு ஒரே சிறப்பு ரயிலாக இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளத்தில் துவங்கிவிட்டது. தேவைப்படும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக train number 06166 Tirunelveli Tambaram Special Express December 28 மற்றும் ஜனவரி 4 ஆகிய தேதிகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் திருநெல்வேலியில் இரவு 11:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை 10:55 மணிக்கு தாம்பரத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06165 Tambaram Tirunelveli Special Express December 29 மற்றும் ஜனவரி 5 ஆகிய தேதிகளில் தாம்பரத்தில் மாலை 3:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் திங்கட்கிழமை அதிகாலை 4 மணிக்கு திருநெல்வேலியை வந்தடையும். இரு மார்க்கத்திலும் இரண்டு சிறப்பு சேவைகள் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது.
இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி டூ டயர் கோச், இரண்டு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், ஒன்பது ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், நான்கு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ், இரண்டு எஸ்எல்ஆர் கோச்சஸ் இந்த ட்ரெயினில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையத்தில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். தேவைப்படும் பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக train number 16779, 16780 Tirupati Rameswaram express. இந்த விரைவு ரயிலானது வாரத்தில் 3 நாட்களுக்கு திருப்பதியிலிருந்தும் ராமேஸ்வரத்திலிருந்தும் இரு மார்க்கத்திலும் இயங்குகின்றது. இந்த விரைவு ரயிலுக்கு போலூர் ரயில் நிலையத்தில் இந்திய ரயில்வே அமைச்சகம் நிறுத்தம் வழங்கி ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த விரைவு ரயிலானது போலூர் ரயில் நிலையத்தில் நிற்கும் தேதி மற்றும் நேரம் குறித்து தெற்கு ரயில்வே விரைவில் வெளியிடும். அதன்பின் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அடுத்ததாக train number 20665, 20666 Chennai Egmore Tirunelveli Vande Bharat express. இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு விருதாச்சலம் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கி இந்திய ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. சமீபத்தில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு சென்னை எழும்பூர் திருநெல்வேலி வந்தே பாரத் ரயிலுக்கு விருதாச்சலம் ரயில் நிறுத்தம் வழங்கக் கோரி பரிந்துரை செய்திருந்தார். அந்த பரிந்துரைக்கு பதிலளிக்கும் விதமாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கு சென்னை எழும்பூர் திருநெல்வேலி வந்தே பாரத் ரயில் இரு மார்க்கத்திலும் விருதாச்சலத்தில் நின்று செல்ல ஒப்புதல் வழங்கி இந்திய ரயில்வேயால் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். சென்னை எழும்பூர் திருநெல்வேலி வந்தே பாரத் ரயிலானது இரு மார்க்கத்திலும் விருதாச்சலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் தேதி மற்றும் நேரம் குறித்து தெற்கு ரயில்வேயால் விரைவில் வெளியிடப்படும். அதன்பின் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போட்டுருங்க. Thank you.